ஒசூர் காவேரி மருத்துவமனையின் வெல்ன்ஸ் ஆன் வீல்ஸ் மாபெரும் தொடக்க விழா. காவேரி மருத்துவமனை குழுமம் தொடங்கி 26 ஆண்டுகள் கடந்து 27ஆம் ஆண்டு கொண்டாடும் வகையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காவேரி மருத்துவமனையின் சார்பாக சிறு மற்றும் பெரு நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு முழு உடல் பரிசோதனை செயல்முறையை எளிமையாக்க காவேரி மருத்துவமனை பல்வேறு முன்னெடுப்புகளை கொண்டு வருகிறது. இதன் பொருட்டு ITC Fortune ஓட்டலில் ஜனவரி 31, 2025 அன்று வெல்ன்ஸ் ஆன் வீல்ஸ் மாபெரும் தொடக்க விழா நடைபெற்றது. வெல்ன்ஸ் ஆன் வீல்ஸ் என்பது பேருந்து போன்ற உருவமைப்பை கொண்டது. இதனுள் அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் மற்றும் கருவிகளை உள்ளடக்கியதாகும். இதில் தொழில் நிறுவனங்களின் இடத்திற்கே சென்று தொழில் நிறுவனங்களின் தேவைகேற்ப பணியாளர்களின் முழு உடல் பரிசோதனை செய்ய முடியும். இந்த சேவையானது பணியாளர்களின் முழு உடல் பரிசோதனைக்காக மருத்துவமனை வந்து செல்லவேண்டிய நேரத்தை முற்றிலுமாக குறைக்கிறது. இதனால் தொழில் நிறுவனங்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க இயலும். மேலும், இந்த நிகழ்ச்சியில் காவேரி மருத்துவமனை 50க்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களில் முதலுதவி மையங்கள் நிறுவப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதனை பாராட்டும் வகையில் அந்நிறுவனங்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காவேரி மருத்துவமனையின் திருமதி. பிந்துகுமாரி AGM business development அவர்கள் வரவேற்புரை வழங்கி, காவேரி மருத்துவமனை doctor PD. Aravindan medical director அவர்கள் மற்றும் காவேரி மருத்துவமனை குழுமத்தின் செயல் இயக்குனர் டாக்டர் எஸ். விஜயபாஸ்கரன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவில் திரு ஸ்ரீகாந்த் விஸ்வேஸ்வரன், Director Corporate Service at Ather Energy மற்றும் திருமதி Maria Sagayaraj, Associate Vice President Manufacturing, Bharat Fritz Werner Limited அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வெல்ன்ஸ் ஆன் வீல்ஸ் பேருந்தை தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் காவேரி மருத்துவமனை துணை மருத்துவ நிர்வாகி டாக்டர் ஸ்ரீராமஜெயம் அவர்களும் கலந்து கொண்டும் காவேரி மருத்துவமனை திரு ஜோஸ் வர்கீஸ் ஜாய் மூத்த பொதுமேலாளர் அவர்கள் நன்றியுரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தொழிற்சாலை பிரதிநிதிகள், மருத்துவமனை பணியாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் விழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இதில் நம்ம சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய Mr. Srikanth from Ather Energy and Mr. Mahesh Sagaraj from BMW and my best friend and beloved HA President Sundaraya and Dr. Aravindan Director, Josh, Sriram, Bindu, Bharat and all the team members and all the guests of the day. நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்களா, எங்களுக்கு மகிழ்ச்சி. சரி, இன்னைக்கு வந்து பல வகையில் வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள், ஒரு மறக்க முடியாத நாள். என்ன அப்படின்னா, ஜனவரி 31, 1999 திருச்சியில் வந்து 7ல் அடி வைக்கிறோம். ஸோ அது வந்து ஒரு கோஇன்சிடென்ட்டாக நடந்தது. ஸோ அதுக்கு வந்து ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ண டீமுக்கு வந்து ஒரு கங்க்ராச்சுலேஷன்.
அடுத்தது வந்து ஓசூரை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து முதல் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய ஒரு லிஸ்ட்டே போடலாம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்று, இது வந்து ஒரு வருத்தமான செய்தி, ஆனால் ஒரு மைல்கல். கிட்டத்தட்ட 2000 டயாலிசிஸ் பண்ணுறாங்க. 2000 டயாலிசிஸ் வந்து அந்த ஒரு சின்ன பில்டிங் தான் பார்ப்பீங்க. அதில் வந்து 5 ஷிஃப்ட்டில் 24 மிஷின் ஓடுது. ஸோ நீங்கள் சேலத்தில் கூட யாரும் பண்ணாங்களான்னு தெரியல, பெங்களூரில் பண்ணுறாங்க. பட் ஆனால் ஓசூரில் 2000 டயாலிசிஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து 99% கிட்டத்தட்ட வந்து 1900 கிட்ட வந்து எல்லாமே ஸ்கீமில் தான் பண்ணுறோம். ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து புவரர் பீப்புள் தான் வந்து நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறது இல்லை. ஸோ பிபிஓ டயபெட்டிஸோ இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டயாலிசிஸ் பிரச்சனை வரும். ஐ மீன் கிட்னி பிரச்சனை வரும், டயாலிசிஸ் போகும். ஸோ அது வந்து ஒன்று. ரெண்டாவது எக்மோ அப்படின்னு சொல்லிட்டு இருதயம் இல்லை நுரையீரல் வந்து செயலிழக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பொறுத்துறது வந்து எக்மோ. ஸோ இந்த சைடு வந்து சேலத்தை விட்டிங்கன்னா பெங்களூர் வரைக்கும் நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த எக்மோ வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணோம். அடுத்து சிஆர்ஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் பண்ணோம். அடுத்தது வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் வந்து கிட்னி லிவர் ரெண்டுமே வந்து சுற்றுவட்டாரக்கூடிய 6-7 மாவட்டங்களில் நம்ம காவேரி தான் பண்ணோம். அடுத்தது வந்து இந்த மாதிரியான ஒரு சிவியர் இருந்தாலும் நம்ம மக்கள் மனசில் வந்து காவேரி இன்னைக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத இடத்த பிடிச்சிருக்கு. அதுக்கும் காரணம் வந்து உங்களை மாதிரி எங்களுக்கு உள்ள வெல்விஷர்ஸ் தான். ரொம்ப அதாவது சமீபத்தில் நடந்தது சொன்னீங்கன்னா ஒரு நம்ம கோர்ட்டுக்கு முன்னாடி ஒரு அசால்ட் நடந்தது. அவரை வந்து கிட்டத்தட்ட 5 டாக்டர்ஸ் வந்து 18 மணி நேரம் வந்து சர்ஜரி பண்ணி அவருக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சொன்னோன்னா நிறைய வந்து சொல்லலாம். நிறைய வந்து நம்மளோட ஒசூருக்கு, கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து காவேரி வந்து நிறைய இதில் வந்து முன்னோடியாக இருக்குது. அதுக்கு வந்து உங்களோட ஒத்துழைப்பு. அடுத்து வந்து இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒன்று வந்து வெல்னஸ் ஆன் வீல்னு சொல்லிட்டு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் வந்து இப்போ வந்து நிறைய வந்து நமது தொழில் நகரங்கிறதுனால ஒரு 1000 பேர் இருக்கிற கம்பெனிக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக் பண்ணணும்னா ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா 1000 வேலை நாட்கள் போயிடும். அதை வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷம் டிசைன் பண்ணிவிட்டு இந்த பஸ்ஸில் வந்து பண்ணணும் அப்படின்னா ஃபேக்ட்ரியிலே போய் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து வேலை இழப்பு இருக்காது, அன்னைக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி இருக்கும். ஸோ அதுக்காக வந்து டிசைன் பண்ண பஸ். ஸோ அது வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணது ஒரு சிறப்பு. அடுத்தது வந்து 2015 உள்ளே வரும்போது ஒரே ஒரு ஓஹெச்சி இருந்தது. இன்றைக்கி வந்து 50 ஓஹெச்சி, அதாவது ஆக்குபேஷன் ஹெல்த் சென்டர், தொழிற்கூடங்களில் வந்து மருத்துவ எமர்ஜென்சிக்கு தேவையான மருத்துவ உதவி பண்ணுறதுக்காக உள்ள இடம். ஸோ அது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ரெண்டாவது. ஸோ அந்த ரெண்டுமே இன்றைக்கி உள்ள சிறப்பு. அடுத்தது வந்து காவேரியோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா 99ல வந்து 30 படுக்கையாக இருந்தது. திருச்சியிலேயே வந்து 200 படுக்கை, 400 படுக்கை, 550 ஆச்சு. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து ஆழ்வார்பேட்டை, ஸோ அதில் வந்து 200 படுக்கை ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஹோசூர் நம்ம எடுக்கும்போது அந்த மருத்துவமனையில் வந்து 75 பெட்டாக இருந்தது, இன்றைக்கி வந்து 150 பெட்டாக இருக்குது. அதுக்கடுத்தது வந்து சேலம், அதுக்கடுத்தது பெங்களூர். ஸோ பெங்களூர் வந்து போகும்போது ரொம்ப கஷ்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சோம், எதிர்பார்த்த கஷ்டம். பட் ஆனால் வந்து நம்மளோட யூஎஸ்பி, அதாவது affordable care, critical care, trauma, emergency, இது எல்லாத்துலேயும் நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிறதுல வந்து கடந்த 5 வருடங்களில் வந்து பெங்களூர்லேயும் சிறப்பான வளர்ச்சி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 12 மருத்துவமனை 25 வருஷத்தில் 2500 படுக்கைகள். அதுக்கு அடுத்த 3 வருஷத்துக்குள்ளே, வரக்கூடிய 3 வருஷத்துக்குள்ளே நம்ம காவேரி இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து குறைஞ்சது ஒரு 300 படுக்கைகள்லேருந்து 400 படுக்கை ஆட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம புது மருத்துவமனை பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் எல்லாம் நல்லபடியாக போச்சுன்னா மார்ச் மாதம் முதல் வாரம் வந்து பூமி பூஜை போகிற மாதிரி பிளான் பண்ணுறோம். அது வந்து சேலத்துக்கு அடுத்தது பெங்களூர் வரைக்கும் இதுதான் வந்து மிகப்பெரிய மருத்துவமனையாக இருக்க போகுது. கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான இதுவும் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து 4 லட்சம் சதுரடியில் 400 படுக்கைகள் கொண்டது. ஸோ 18 மாதத்துக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி டார்கெட்டு. ஸோ இதே இடத்துல வந்து 2026 டிசம்பர் போல் வந்து இனாகிரேஷனுக்கு கூடலாம் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். அடுத்தது வந்து சேலத்தில் வந்து 400 படுக்கை சேர்க்குறாங்க. திருநெல்வேலியில் வந்து 400 படுக்கைகள் பண்ணுறாங்க. சென்னையில் வந்து இன்னொரு 1000 படுக்கைகள் சேர்க்குறாங்க. பெங்களூரில் வந்து இன்னொரு 500 படுக்கைகள். அந்த மாதிரி பண்ணும்போது நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸுக்குள்ளே இப்போ இருக்கிற 2500, 25 வருஷத்தில் வந்து 30லேருந்து 2500 படுக்கைகள் ஆனது அடுத்த 3 வருஷத்துக்குள்ளே 5000 படுக்கைகள் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து காவேரியோட யூஎஸ்பியான அஃபோர்டபுள் ஹெல்த் கேர், அதாவது சீப் கிடையாது, பட் வந்து குவாலிட்டியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் மிடில் இன்கம் குரூப்புக்கு வந்து நம்மளால் என்ன போட முடியுமோ அதை பண்ணுறாங்க. ஸோ இந்த மகிழ்ச்சியை வந்து 26 வருஷம் முடிஞ்சு 27 வருஷத்தில் போகிற நாளில் உங்கள் எல்லாத்துலேயும் சந்திக்கிறது வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு சிறப்புகள் வந்திருக்கிற எல்லாத்துக்கும் வந்து காவேரி குழுமத்தின் சார்பாக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். Actually, first I want to talk about இந்த ப்ரோக்ராம் வந்து 6:30 சொன்னாங்க. I think dot 6:30 we started. I think that's a close applause. தமிழில் நம்ம சொல்லுவோம், காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. கடமையை கண்ணா மதிச்சு பண்ணனால தான் they could able to start the function on time. And it is not only our time, everyone's time over here. I think good applause to the organizers over here. Second, in the Wellness on Wheels, when we saw inside, ஒன்று புரிஞ்சுது, பேஷன் அண்ட் இனோவேஷன் இது ரெண்டும் சேர்ந்ததுக்கு அப்புறம் உள்ள ஒரு product. I think that is there. And ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. I think much appreciated. I understood it took 3 years and it's going to be a long way for them. And one more thing also, இவங்ககிட்ட பேசும்போது ஒன்று தெரிஞ்சது என்னன்னா, I think when he was giving his speech, அடிக்கடி அவர் ரிப்பீட் பண்ண word affordable. So affordable medical care for the needy people. And so technology and humanitarian has come together, and that's the result what we are seeing as a bus. I think Wellness on Wheels is wow, that's what we say in English, and உண்மையிலேயே அது ஒரு வாவான ப்ராடக்ட் தான்.
Second, நம்ம என்ன ஒரு 1000 ஸ்டெப் பஸ்ஸை பொறுத்த வரைக்கும், I wish the Kauvery Hospitals management, இந்த bus should have an impact builders and உங்களோட experience should go to the needy people for the, I think, Hosur, and they had a vision to take it to the rural areas also for the people who live in the villages who can't able to travel. அவங்களுக்கு ட்ராவல் கூட பண்ணுறதுக்கு they couldn't afford. அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் I think the thought process is very good, and I wish this project goes for a bigger success. And it was good to hear that today is also the 26th anniversary. I think universe is with us and with them. All the very best. Congratulations once again. It was very pleasure to be here. Thank you.
Doctor Chandrakumar என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஃப்ரீலான்சிங் பண்ணாங்க. அவர் வந்து அனஸ்தீசியாங்கிறதுனால திருச்சியில் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போகணும். ஸோ அனஸ்தீசியா பொறுத்த வரைக்கும் எமர்ஜென்சி எங்கே இருக்கோ அங்கே கூப்பிடுவாங்க. ஸோ அது வந்து டேயாக இருக்கலாம், நைட்டாக இருக்கலாம், ஸோ எப்போ வேணாலும் இருக்கும். என்ன ஆகுன்னா, இப்போ அவரை கூப்பிடுவாங்க. அவர் வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல இருந்தார் அப்படின்னா அந்த சர்ஜன் வந்து நீங்கள் என்ன வரலன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கூப்பிட மாட்டாங்க. ஸோ என்னன்னா, எப்பயுமே வந்து 24/7 எப்போ கூப்பிட்டாலும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஒரு மாதிரியான it வாஸ்னா டார்ச்சர். ஸோ அப்போ என்ன யோசிச்சாங்கன்னா, ஓகே, எவ்வளோ நாளைக்கு இப்படியே ஓடிட்டு இருக்கிறது, நம்மளோட சர்வைவலுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும் அப்படிங்கிறத ஆரம்பிச்சாங்க 30 பெட்ஸு. அப்போ நேம் என்ன வைக்கலாங்கிறப்ப ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசும்போது திருச்சியை பொறுத்த வரைக்கும் காவேரி ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து ஒரு பல்லாயிரக்கணக்கான ஏக்கருக்கு லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் கொடுக்கக்கூடிய, விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய பாப்புலேஷன் அதிகம். அவங்க தான் கொடுக்கும்போது ஒரு ஈஸியான நேம் வேணும், அதே சமயத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக காவேரின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் பேர் வந்து காவேரி மெடிக்கல் சென்டர்னு இருந்தது. ஒன்ஸ் வந்து க்ரோ ஆகி ஒரு 500 பெட் வரும்போது எல்லாரும் கேஎம்சின்னு சொல்லி தான் வந்து கூப்பிடுவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருச்சியில் பஸ்ஸில் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா கேஎம்சின்னு தான் போட்டிருப்பாங்க. காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்கவே இருக்காது. ஏன்னா கேஎம்சிங்கிறது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான நேம். ஒன்ஸ் வந்து அவங்க வந்து சென்னைக்கு போகணும்னு முடிவு பண்ணும்போது கேஎம்சின்னா கீழ்பாக் மெடிக்கல் சென்டரும் வரும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால ஓகே, அதுக்கு பேர் மாற்றுறாங்க போது தான் வந்து தென் காவேரி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு பேர் மாற்றுறாங்க. ஸோ இதுதான் வந்து காவேரி ஹாஸ்பிட்டல்.